Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பரந்தூருக்கு போயிருந்தார். அவரோட ஸ்பீச் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ கூட நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்தது. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நிறைய தடைகள் நமக்கு வந்தது இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கும். தலைவர் பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவுக்கு, அந்த வீட்டுக்கு, அதாவது அவங்க கிராம மக்கள் அவங்க இருக்கிற வீடு சைடு போகிறதுக்கும் சொல்லி நிறைய இடத்துல தடை பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ அப்புறமா பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ரீசன் என்னன்றதை அன்றைக்கே சொல்லியிருந்தேன். அதாவது சப்போஸ் நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன்னா ஒருவேளை அது நெகட்டிவிட்டியாக மாறி இருக்கும். என்ன இது, இந்த ஈவெண்ட்டு நல்லபடியாக நடக்கட்டும், நடந்து முடிஞ்ச அப்புறம் அதை பற்றி நம்ம பேசுவோம்னு வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தடங்கள் நிறைய இடத்துல வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். மாநாடுக்காக இருந்தாலும் சரி, அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வர விஷயம் பாசிட்டிவ் சைனே கிடையாது, எல்லாமே நெகட்டிவ் தான் வருது. அதெல்லாம் உடச்சி அவர் அதை பாசிட்டிவாக மாற்றுறாரு. ஸோ நிஜமாலே வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு விஷயம், இதெல்லாம் இருந்தால் தாண்டா ஒருத்தர் தலைவர் ஆக முடியும்னு சொல்லி ஏகப்பட்ட, அதாவது மூத்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் சொல்லும்போது நான் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். இல்லைண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இல்லை சார் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அவங்க சொல்கிற விஷயங்கள், தலைவா இதெல்லாம் எம்ஜிஆருக்கு எவ்வளோ நடந்திருக்கு, அப்போல்லாம் மீடியா இல்லாதனால உங்களுக்கு விஷயங்கள் தெரியல, இப்போ ஊடகங்கள் இருக்குது, மீடியா வழியாக உங்களுக்கு நியூஸ் வரனால உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுது, அந்த காலத்துலலாம் இதை விடலாம் பயங்கரமாலாம் இருந்தது, இதெல்லாம் தாண்டி வரணும், உங்கள் தலைவர் நல்லா பேசுகிறாரு, நான் பார்த்தேன் அடித்து பயங்கரமாக உடைக்கிறாரு நிறைய விஷயத்த. அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்ல வேண்டியது, தலைவர் பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். நீட்டு தேர்வை எடுப்பேன்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து ஃபேக்கான இதை பரப்பிட்டு இருக்காங்க. உண்மைதான், நம்ம தமிழக அரசு வந்து சொல்கிறது என்னென்னா, அதோட ரகசியம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோன்ற மாதிரி ஒரு விஷயம். ஜெயிக்க வச்சாச்சு, ஆனால் ஒழிச்சாங்களா? நீட் இப்போவும் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம தலைவர் தளபதி விஜயன் அவர்கள் சூப்பரான விஷயம் சொன்னார். அது இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அது மேல் இடத்துலேருந்து பண்ண விஷயங்கள், அதை எப்படி நகர்த்தணுன்றதை அதுக்கப்புறம் ஸ்டடி பண்ணி அதை எப்படி பிளாக் பண்ணணுன்றதை அது வேறு. நம்ம தமிழக அரசும் தமிழ்நாட்டில் அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. அதை பேன் பண்ணுற விஷயம் என்னென்னா அதெல்லாம் வேற ஒரு ரீதியாக தான் போகணும், இவனுங்க ஏமாத்துறானுங்க அப்படின்றத தெள்ளந்தெளிவாக அவரோட அறிக்கையிலே சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியே இருக்கவங்க சொல்லும்போது தான் தெரியுது. பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணும்போது உங்கள் தலைவர் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையான விஷயம், அது பக்காவாக இருக்குது. இப்போ பரந்தூரில் விஜய் நான் பேசின விஷயங்கள், நீங்கள் நடத்துகிற நாடகங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் மக்களை ஏமாத்தாதீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னார். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுவாக நீங்கள் ஜெயிச்சிட்டா இந்த சைடே வரமாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தார். ஸோ யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட 900 டேஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடந்துட்டுருக்கு. அப்போ எவ்வளோ நாளாக அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இடத்த யாரும் பறிச்சுட்டு போகக்கூடாது. நம்ம பல வருஷமாக இருக்கிற இடம், இதெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருக்கோம். அந்த இடத்த அபகரித்து ஃபேக்ட்ரிக்கு ஆளுங்க வந்து ஃபேக்ட்ரி உருவாக்குறதும் நீர்நிலைங்களை கட் பண்ணுறதும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ரியல் லைஃப்பில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னும் போது அது விஜயண்ணன் மூலயமா நமக்கு தெரிய வரும்போது தான் நிஜமாலே பார்த்தீங்கன்னா கோபமும் ஆதங்கமும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல பிளான் பண்ண இடம் பப்ளிக் பிளேஸ் தான். அதாவது அவங்க ஏரியாவுக்குள்ளே வச்சு நம்ம போய் பேசணுன்ற மாதிரி ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கல, நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது, நீங்கள் ஒரு மண்டபத்தில் பேசுங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொதுச் செயலாளர் எல்லாருமே போய் அங்கே இருக்கிற ஒரு மண்டபம், வீனஸ்ன்ற ஒரு மண்டபத்தில் போய் அங்கே போய் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போயே ஆன்லைன்லலாம் நிறைய மெசேஜஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இவர் பனையூரை விட்டு வெளியே வர போகிறாரு, இங்கே பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் தான் பண்ண போகிறாரு, ஏன் இவர் பப்ளிக்கில் பேசல, ஏன் அந்த ஏரியாக்குள்ளே போகல, ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நமக்கு பர்மிஷன் தரல, அந்த வீட்டு அந்த ஏரியாக்குள்ளேயும் போக முடியாதுன்ற மாதிரி நிறைய நியூஸஸ் வந்தது. நம்ம பொருளாளரான வெங்கட்ராமன் சார் அங்கே இருக்கிற காவல்துறை அணுகி நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணி அடுத்த கட்டம் எப்படி மூவ் பண்ணலாம்னு சொல்லி அதோட பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருந்து. அப்போவும் என்ன பண்ணாங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகள், வெளியே பண்ணுறதுக்கான கட்டுப்பாடுகள், பந்தல்லாம் போட்டு அந்த பந்தல்லாம் அவுத்தாச்சு, இங்கேயும் பேசக்கூடாது, தடை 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 தாங்க. நம்ம பிளான் பண்ண எந்த இடமே நடக்கலை. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா இதுக்காக போராடி, அந்த பர்மிஷனுக்காக போராடி, தலைவர் எங்கே நிற்கிறது, எந்த இடத்துல நிற்கிறது, அவங்க சொல்கிற இடத்துல தான் நிற்கணும், அவங்க சொல்கிற இடத்துல தான் பேசணும், கிராமம் உள்ளே போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அந்த விஷயம் ஊர் மக்களுக்கு போய் சேர்ந்துடுச்சு. ஊர் மக்கள் கேட்டாங்க ஏன் தள்ளி போகுது. ஆக்சுவலாக அவர் விஜயண்ணன் பார்த்தீங்கன்னா சண்டே தான் பிளான் பண்ணார். சண்டே வச்சா இந்த ஈவெண்ட் நல்லா இருக்கும்னா எல்லாருக்குமே லீவு நாள், 19ன்னும் போது சண்டே லீவு நாள். ஸோ அந்த ஊர் மக்கள், விவசாயிகள் எல்லாருமே வந்து ஈஸியாக மீட் பண்ணலாம். அங்கே இருக்கிற படிக்க போகிற யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவாக இருக்கும். அன்னைக்கு வந்து நம்ம பேசுகிறத கேட்பாங்க, அப்போ ஒரு தீர்வு கிடைக்கும், அதை வெளியே கொண்டு செல்லலாம்னு சொல்லி விஜய் நம்ம பிளான் போட்டு சண்டே பிளான் பண்ணி கேட்டாங்க. பர்மிஷன் நமக்கு கிடைக்கல. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மண்டே போடுவோம், மண்டேனா ஒர்க்கிங் டே, கூட்டம் வராது, கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். இது எங்கேருந்து வந்த ப்ரெஷர்னு எனக்கு தெரியல. ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கும், இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்தாலும் ஒரு மினிமம் ஆளுங்க தான் இருப்பாங்கன்ற மாதிரி அவங்க பிளான் போட்டு 19ன்றதை 20ஆம் தேதிக்கு மாற்றிட்டாங்க. ஸோ மண்டபத்துலேயும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ணோன்னா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இல்லை விஜய் அவர்கள் ஓப்பன் ஸ்பேஸில் பேசணும், எங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசணும், எங்களை அட்ரஸ் பண்ணணும்னா எங்கள் கிராமத்துக்கு வரணும்னு சொல்லி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், இத்தனை அரசியல்வாதிகள் இருந்து ஒருத்தர் கூட அந்த சைடு திரும்பி பார்க்கல. ஸோ ஒருத்தருக்காக கூட அந்த ஊர் மக்கள் இவர் நம்ம ஊருக்கு வரணும்னு சொல்லி ஏங்கினது கிடையாது, கேட்டது கிடையாது. முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. விஜய் அவர்கள் எங்கள் கிராமத்துக்கு வரத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி காவல்துறையை கேட்குற மாதிரி அவங்க போர்டில் எழுதி வச்சு கிட்டத்தட்ட 900 டேஸ்க்கு மேலே நாங்கள் போராடிட்டு இருக்கோம், கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எங்கள் கிராமத்துக்கு வரத்துக்கான அனுமதி நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க, கொடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள்.
எச்சரிக்கை எச்சரிக்கை, ஏகனாபுரத்தின் எச்சரிக்கை. அனுமதி கொடு, அனுமதி கொடு.
தமிழக வெற்றி கழக தளபதிக்கு அனுமதி கொடு.
தமிழக வெற்றி கழக தளபதிக்கு அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
அனுமதி கொடுக்காவிட்டால் உண்ணாவிரதம் இருந்து நாங்கள் உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
அனுமதி கொடுக்காவிட்டால் உண்ணாவிரதம் இருந்து நாங்கள் உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
உயிரை கூட மாய்த்துக் கொள்வோம்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
மாவட்ட நிர்வாகமே தளபதி அவர்களுக்கு ஏகனாபுரம் வருகைக்காக
மாவட்ட நிர்வாகமே தளபதி அவர்களுக்கு ஏகனாபுரம் வருகைக்காக விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விவசாய நிலத்தை விமான நிலையத்திற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
விவசாய நிலத்தை விமான நிலையத்திற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
விடியல் அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
விமான நிலையம் வேண்டாம்.
விமான நிலையம் வேண்டாம்.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
விரைவாக அனுமதி கொடு.
ஸோ ஆன்லைனில் அதெல்லாம் பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருந்துங்க. அதை பார்க்கும்போது பெருமையாக வருது. அந்த ஊர் மக்கள் ஒரு கட்சி தலைவரை கொண்டு வரதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னும் போது நிஜமாலே தமிழக வெற்றி கழகத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஸோ அந்த மாதிரி போராடிட்டு இருந்தாங்க. அந்த விஷுவல்ஸ்லாம் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் மண்டபத்தில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இல்லை வெளியே நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராமங்குள்ளே நீங்கள் போகக்கூடாது, உள்ள ஏரியா உள்ளே போகக்கூடாது, நாங்கள் கொடுக்குற இடத்துல நின்று பேசுங்க. விஜய் என்ன சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பொதுச் செயலாளர் கூட வெளியே வரும்போது இன்டர்வியூவர் ஒருத்தர் கேட்பார், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்ன விஷயம், பர்மிஷன் கிடைக்குதா இல்லையான்னும் போது இல்லை எல்லாம் காவல்துறை என்ன சொல்கிறாங்க அதுபடி நடக்கணும். விஜய் அண்ணனும் அதான் சொல்லியிருக்காங்க, காவல்துறை என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நடக்கணும். விஜய் அண்ணன் எப்போவுமே பேசுகிற விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் போராடும் போது சட்ட ரீதியாக அதுக்கு என்ன கிடைக்குமோ அந்த ரீதியில் வன்முறை அதெல்லாம் கிடையாதுங்க. டீசெண்டான பொலிட்டீஷியன் கூட சொல்லலாம். காவல்துறை என்ன சொல்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிப்போம்னு சொல்லி அதே மாதிரி அவர் அவரோட கேரவனில் வந்தாங்க. நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. வந்து செம்ம மாச ஸ்பீச்சுங்க. பொதுமக்கள் எல்லாருமே கேட்டு அங்கே இருக்கிற முக்கியமான ஒரு நிர்வாகி கூட மைக்கில் சொன்னார், நான் 2026ஓட முதலமைச்சர்னு சொல்லி. அது ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். இன்னும் ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டத்தை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க பரம்பரையே பார்த்தீங்கன்னா திமுக பரம்பரை. முதல் முறையாக இந்த நேரத்தில் மக்களோடு சேர்ந்து அவங்க இடத்துக்காக அவங்க மண்ணுக்காக போராடணும்னு சொல்லி அந்த போஸ்டே தூக்கி போட்டுட்டு வந்து அந்த போராட்டத்தில் லீட் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்தில் நிறைய ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, பல கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. எல்லாருமே நம்ம வீடு இங்கேருந்து போகக்கூடாது, நம்ம இந்த மண்ணில் தான் இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்க. ஸோ விஜயண்ணனுக்கு அந்த கிராம மக்கள் கொடுத்த வரவேற்பு மிக பெருசு. விஜயனா அந்த இடத்துல போல்டான ஒரு விஷயம் சொன்னார், நான் ஏன் உங்கள் கிராமத்துக்குள்ளே வரக்கூடாதுன்றது எனக்கு தெரியல, கேட்டால் பர்மிஷன் இல்லை, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்கள் கிராமத்துக்குள்ளே வருவேன், வீடு வீடாக வருவேன்ற விஷயத்த அந்த இடத்துல பக்காவாக அட்ரஸ் பண்ணுறாரு. அந்த டைமில் அந்த ஊர் மக்கள் கொடுத்த சப்போர்ட் நீங்கள் பார்க்கணும். ஸோ அவ்வளோ கூஸ் பம்ப்ஸுங்க. நம்மலாம் எப்படி ஆடியோ லான்ச்சுக்கு விஜய் நம்ம பேசும்போது ஒரு ஃபேன்ஸான நமக்கு எப்படி அந்த ஒரு எனர்ஜி இருக்குமோ, அந்த விவசாயிகளுக்கு அந்த ஊர் மக்களுக்கு விஜய் அந்த பேசுனதில் அவ்வளோ நம்பிக்கை வந்திருக்கு, அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் நடந்திருக்கு. நிறைய பேர் அதை முடிஞ்சு அங்கே இருக்கிற லோக்கல் யூடியூபர்ஸுக்கெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க. கொடுக்கும்போது விஜய் அவர்கள் மேலே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அவர் சிஎம் ஆனால் எங்கள் கிராமம் எங்களுக்கு திரும்ப கிடைக்குன்ற மாதிரி ஒரு ப்ரௌடான விஷயம் சொன்னாங்கன்னே கூட சொல்லலாம். நிறைய பேர் அங்கே வீடியோ எடுக்கும்போது நான் நண்பர் லைலாமணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் சொல்கிற விஷயம் ஒன்று நோட் பண்ணேன். என்னென்னா, இத்தனை வருஷமாக வந்து இது போராட்டம் நடந்துட்டுருக்கு, ஒரு நியூஸ் சேனலில் கவர் பண்ணாங்களா, ஒரு மீடியா வந்துதா? இப்போ தலைவர் எங்கள் தலைவர் இங்கே வராருன்னு தெரிஞ்சோன்னா அவ்வளோ யூடியூப் சேனல், அவ்வளோ மீடியா, நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் எல்லா சேனலும் ஒரே இடத்துக்கு வந்து நிற்கிது. நிஜமாலே கத்தி படம் ரீக்ரியேட் பண்ண மாதிரியே எனக்கு தோணுச்சு. ஸோ அது எந்த அளவுக்கு ரீச் கொடுத்தாருன்ற உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான தடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரந்தூரை சுற்றி இருக்கிற கிராமங்கள். ஸோ அதுக்கு வரத்துக்காக நம்ம நிர்வாகி, முக்கிய நிர்வாகி ஒரு 5 பேர் 6 பேர் எல்லா மாவட்டத்திலும், சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்துட்டுருக்காங்க. ஸோ வரும்போது பரந்தூர் போகிற எல்லா என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பேரிகேடு போட்டு போலீஸ்காரங்க நிற்கிறாங்களாம். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க, எத்தனையோ பேர் எல்லாம் வர்றாங்க போகிறாங்க, அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரில. ஸோ விஜய் அவர்களுக்கு கூட்டம் சேரக்கூடாது. ஸோ சண்டே மீட்டிங்கை கொடுக்காதீங்க, மண்டே போடுங்க. அப்படி மண்டே போட்டாலும் எல்லா இடத்தையும் பிளாக் பண்ணுங்க. நாங்கள்லாம் நிர்வாகிகள்லாம் போகும்போது பிளாக் பண்ணி நிப்பாட்டி நீங்கள் அலோடு கிடையாது. அப்போ நம்ம நிர்வாகி ஒருத்தன், ஒரு லேடி மகளிர் ஒருத்தர் கேட்குறாங்க, எங்கள் அண்ணன் பேசுகிற நாங்கள் அதை பார்க்க போகிறோம், இதில் என்ன இருக்குது? இல்லை கார்லாம் அலோடு இல்லை. சரி நாங்கள் நடந்தே போகிறோம், பரந்தூருக்கு இங்கேருந்து நடந்தே போகிறோம், கொஞ்சம் தூரம் தானே இருக்குது அப்படின்னா, இல்லை அலோடு கிடையாதுன்றாங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் என்னன்னே எனக்கு தெரியல. நம்ம தமிழகம் பார்த்திங்கன்னா ஜனநாயக நாடு, எல்லாருக்குமே பேசுகிற உரிமை இருக்குது, போல்டாக பேசலாம், நீதி கேட்கலாம்லாம் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் செயல்முறையில் நடைமுறையில் ஒருத்தருக்கு ஒன்று இன்னொருத்தருக்கு ஒன்று, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. உண்மையிலே எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணனை பார்த்து இப்போ ஆளும் கட்சி பயப்படுதுன்றதெல்லாம் எந்த டவுட்டுமே எனக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போ சமீபம் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுது. ஸோ யாருமே விடலைங்க. அப்படி விடாமலே ஒர்க்கிங் டேலே நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேன் முன்னாடி வந்து நின்று எங்கள் தலைவர் வரும்போது அவங்க கொடுக்குற சப்போர்ட்டும், சுற்றி ஆளுங்க, அவர் அந்த கேரவன் போகும்போது அவரை சுற்றி அவ்வளோ ஜனங்க, அவ்வளோ மக்கள். ஸோ எப்படி மாநாடுக்கு நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோடு நம்ம வீடு திரும்பணுமோ அதே மாதிரி விஜய் நம்ம பேசின அந்த 10 நிமிஷம் அவ்வளோ போல்டாக இருந்தது. ஸோ அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தடைகளை தாண்டி பரந்தூரில் அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்த தமிழக வெற்றி கழகத்தோட எங்கள் அண்ணன் தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம் அண்ணன் சொன்னார், உங்கள் ஊர் மக்களோட நானும் என்னோட தோழர்களும் உறுதுணையாக இருப்போன்ட்டு. அதுதான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். எங்கள் அண்ணன் கூட நாங்கள் எல்லாருமே எப்போவுமே உறுதுணையாக இருப்போம். பரந்தூரில் அந்த ஏர்போர்ட்டு வரதை நாங்கள் உயிர் உள்ள வரை நாங்கள் வந்து அங்கே ஏர்போர்ட்டை வர விட மாட்டோம். அதுக்கு எந்த அளவுக்கு போராடணுமோ அந்த அளவுக்கு எங்கள் நிர்வாகிகளோடு நாங்கள் போராடுவோம். ஸோ இவ்வளோ தடைகள் வரதான் செய்யும். ஸோ இன்னொரு லோக்கலாக ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்சிது. நம்ம சமீபமாக ஒரு இன்டர்வியூவில் நம்ம நண்பர் ஜெகதீஸ்வரன் சார் சொல்கிறத கேட்டேன். அதாவது பரந்தூர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கான். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் சார் அவருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெசார்ட் இருக்கான். அதாவது சின்ன ஒரு வீடு, ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று இருக்கான். அங்கே சுற்றி கிட்டக்கிட்ட ஜி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வாங்கியிருக்காங்களாம். அங்கே இந்த தண்ணி லேக்கு எதுவுமே கிடையாது, நீர் வளம் எதுவுமே, விவசாயம்லாம் கம்மியாக தான் இருக்கா. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வச்சா நல்லா இருக்கும். ஸோ ஜி ஸ்கொயர் அந்த இடம் ப்ரைவேட்டாக வாங்கினாலையும் அங்கே நம்ம முதலமைச்சருக்கு இடம் இருக்கிறனாலையும் ஸோ அந்த இடத்த கொடுக்காம பக்கத்தில் இருக்கிற விவசாயத்தில் இருக்கிற பரந்தூரை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 13 ஏரிகள், 13 லேக் இருக்கான். ஸோ அவ்வளோ விவசாயம் நடக்குது. அதாவது அந்த ஊரை விட இந்த ஊரில் தான் மக்கள் அதிகமாக இருக்காங்க. ஸோ அங்கே தான் ஏர்போர்ட் வரணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்களாம். ஸோ கவர்மெண்ட்லேருந்து, அதாவது சென்ட்ரல்லேருந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த இடம் காட்டுறீங்களோ அங்கே நாங்கள் பண்ண ரெடின்றாங்களாம். ஸோ அப்படி இருந்தும் இவ்வளோ மக்கள் போராடுறது தெரிஞ்சும் ஏன் தமிழக அரசு இதை பண்ணுறாங்கன்றது தெரியல. விஜய் நான் சொன்ன விஷயம் வந்து கிளியராக ஒரு விஷயம் புரிஞ்சுது. அவங்களுக்கு இங்கே ஏர்போர்ட் வந்தால் அங்கே ஜி ஸ்கொயர் வாங்கின இடத்துக்கு பார்த்திங்கன்னா லேண்ட் ரேட்டு ஏறும், அங்கே வருமானம் ஏறும். ஸோ விஜய் நான் சொன்ன ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இதில் ஏதோ அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குது, இல்லைன்னா அவங்க இந்த இடத்துல இதை பண்ண மாட்டாங்க அப்படின்றத நறுக்குன்னு அடித்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது நிறைய மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த தடைகளெல்லாம் தாண்டி நம்ம தலைவர் வரதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தடங்கள் வரதான் செய்யும். எல்லாத்தையும் தாண்டி 2026 அண்ணன் போய் அந்த சீட்டில் உட்காரும்போது நிறைய மக்கள், நிறைய விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எங்கள் தலைவரை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.